வணக்கம். கன்சீவாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா, சுற்றி இருக்கிறவங்க, தெரிஞ்சவங்க, எங்கே போனாலும் கண்டிப்பாக எல்லாருமே வந்துட்டு இப்படி இரு, அப்படி இருன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்ம வந்துட்டு நிறைய அட்வைஸ் கேட்டாலும், நம்ம வந்துட்டு உடலாலையும் மனதாலையும் நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் மட்டும்தான் குழந்தையோட வளர்ச்சியில் பின்னாடி வந்துட்டு அது பாதிப்புகளை ஏற்படுத்தாது. பொதுவாக வந்து சொல்லுவாங்க, அதாவது தாயோட மனநிலை, அவங்களோட கன்சீவாக இருக்கும்போது அவங்களோட மனசில் உண்டாகிற மாற்றங்கள் வந்துட்டு கருவில் இருக்கிற குழந்தைக்கும் உண்டாகும். அது வந்து அந்த மாதிரி ஏற்படுற பாதிப்புகள் வந்துட்டு குழந்தை பிறந்த பின்னாடி கூட சில ஆண்டுகள் வந்துட்டு அது ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதனால வந்துட்டு அதாவது ஒரு குழந்தை வந்து ஒரு முழுமையான வளர்ச்சி அடையிறதுக்கும், எதிர்காலத்தில் வந்துட்டு அந்த குழந்தை வந்துட்டு ஒரு மனசாலையும் சரி உடம்பாலையும் சரி ஊனம் இல்லாமல் பிறந்து வளர்றதுக்கும் கருவுற்ற பெண்கள் வந்துட்டு ஒரு சில பழக்க வழக்கங்களை கடைபிடிக்கணும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக கன்சீவாக இருக்கிறவங்க குளிர்ந்த நீரில் குளிக்கிறத அவாய்ட் பண்ணிக்கணும். ரொம்ப சுடு தண்ணியில் குளிக்கலைனாலும் அட்லீஸ்ட் ஓரளவுக்கு வெகு வெகுன்னு இருக்கிற வெந்நீரில் குளிக்கிறது ரொம்ப நல்லது. ஈரத்தலையோடு இருக்கிறதையும் கண்டிப்பாக தவிர்க்கணும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, குளிர்ந்த காற்று, வாடை காற்று, பனிக்காற்று இந்த மாதிரி ஒரு மாதிரி காற்று வீசுகிற இடங்கள்ல நிற்கக்கூடாது. மழையிலையோ மழைச்சாரல்லையோ வந்துட்டு நனையக்கூடாது. இன்கேஸ் அப்படி நனைய நேரிட்டாலும் கூட வீட்டுக்கு வந்தோடனேயுமே ஒரு வெந்நீர் வச்சு ஒரு இளம் சூடான நீரில் வந்துட்டு உடம்பையும் தலையையும் நல்லா தொ தொடச்சிக்கணும். எப்பவுமே வந்துட்டு நல்லா காய்ச்சி ஆறிய தண்ணீர் குடிக்கிறது ரொம்ப நல்லது. அவங்களுக்கு வந்து வேற ஏதாவது சளி அந்த மாதிரி உடல் ரீதியான ப்ராப்ளம் வர்றதுக்கு இதை வந்து இந்த மாதிரி நம்ம காய்ச்சி ஆறின தண்ணீரை குடிக்கும்போது அதை அவாய்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி குடிக்கணும். அதுக்காக ஒரே நேரத்தில் வந்துட்டு அதிக தண்ணீர் குடிக்கக்கூடாது. ஒரு கொஞ்சம் பிரேக் விட்டு பிரேக் விட்டு ஒரு தண்ணி வந்துட்டு ஜாஸ்தி குடிக்கணும். அதிக சூடான நீரையும் குடிக்கக்கூடாது. அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்ச தண்ணி, குளிர்பானங்கள், குளிர்ந்த உணவுப் பொருட்கள் இது எல்லாத்தையுமே தவிர்க்கணும். இதனால சளி பிடிக்காம இருக்கிறத பார்த்துக்கலாம். பின்ன ஃப்ரிட்ஜில் வைக்கிற எந்த ஐட்டமுமே வந்துட்டு நம்மளுக்கு உடல் ரீதியாக நல்லதும் கிடையாது. அது குழந்தைக்கு சில சமயங்களில் வந்துட்டு அசௌகரியங்களை உண்டு பண்ணும்.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கருவுற்ற பெண்களுக்கு வந்துட்டு வாந்தி காரணமாக ஒரு சிலவங்க வந்துட்டு உணவை வந்துட்டு அவாய்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து தவிர்க்கக்கூடாது. இப்போ பொதுவாக எனக்கு வந்துட்டு டென் மந்த்ஸ் வரைக்குமே ரெண்டு பேபிஸ்க்குமே வாமிட் இருந்துச்சு. நான் வந்து என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, கொய்யாப்பழம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து நல்லா பழுத்த கொய்யாப்பழம் இல்லை, அதே சமயம் நல்ல காயும் கிடையாது, ஒரு முக்கால் வாசி பழுத்த கொய்யாப்பழம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்துட்டு சாப்பிடும்போது அந்த வாமிட் சென்ஸ் வந்து ரொம்ப கம்மியாச்சு எனக்கு. ரெண்டு பேபிக்குமே நான் அப்படி தான் பண்ணினேன். ஆனால் கொய்யாப்பழம் வந்துட்டு வாங்கிட்டு வரும்போது ஜஸ்ட் ஒரு கிலோ ரெண்டு கிலோன்னு வாங்கிட்டு வந்து வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றத காட்டிலும் முடிஞ்ச அளவுக்கு ஆஃப் கேஜி ஒரு நாலஞ்சு கொய்யாப்பழம் மட்டும் இருக்கிற மாதிரி வாங்கிட்டு வந்துட்டோம்னா அது வேஸ்ட்டும் ஆகாது. பின்ன நம்ம கரெக்டாக அது பழுக்கிறதுக்குள்ளே நம்ம சாப்பிட்டு தீர்த்தரலாம். ஸோ அந்த மாதிரி ஏதாவது மேக்ஸிமம் இந்த மாதிரி வாந்தி குமட்டல் இருக்குது அப்படின்னு சொன்னால் டாக்டர்ஸ் வந்து கண்டிப்பாக மெடிசன்ஸ் தருவாங்க. பட் இருந்தாலும் கூட உங்களுக்கு அதுவும் சில பேர்த்துக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகாது. அப்படி ஆகலை அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணுங்க. இல்லை அப்படின்னா ஒரு சிலவங்களுக்கு வந்து ஒரு சில சாப்பாடு சாப்பிட்டா மட்டுமே அந்த குமட்டல் வந்து வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் பசி வரும்போது கரெக்டாக சாப்பிட்லன்னா அந்த எம்டி ஸ்டொமக்கோட இருக்கும்போது வாமிட் வரும். ஸோ கரெக்டாக அந்த கேப்பில் கரெக்டாக வயிற்றுக்கு வந்து சாப்பிட்டுக்கணும். ரொம்ப வந்து பசி எடுக்கிற அளவுக்கு விடாமல் கொஞ்சம் கரெக்டாக சாப்பிட்ற மாதிரி இருந்துக்கணும். ஒரு சில பர்டிகுலர் ஃபுட்டுக்கு மட்டும் வாமிட் வந்துச்சுன்னா முடிஞ்ச அளவுக்கு அந்த ஃபுட்டை அவாய்ட் பண்ணிட்டு அதுக்கு ஈக்குவலாக வேற ஏதாவது ஃபுட் எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. பொதுவாக அதிக காரம் புளிப்பு இருக்கிற உணவுகளை தவிர்க்கணும். ரொம்ப எளிதில் ஜீரணமாகிற உணவுகளை சாப்பிடணும். முடிஞ்ச அளவுக்கு நான்வெஜ் வந்துட்டு ரொம்ப சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த அதை ஈடுகட்டுறதுக்கு வேண்டிட்டு ஹாட் ட்ரிங்க்ஸ் வந்துட்டு ஐ மீன் கூல் ட்ரிங்க்ஸ் வந்துட்டு குடிக்காதீங்க. ஜஸ்ட் இந்த செவன் அப், கொக்கோ கோலா அந்த மாதிரி எல்லாம். அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு இந்த ஃபா ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் இருக்கு இல்லைங்களா, அந்த காளான், பேல்பூரி இதெல்லாம் வந்துட்டு அதெல்லாம் அந்த டைம் தான் சாப்பிடணும் போல் இருக்கும். மேபி அப்படி தோணுச்சுனாலும் லிமிட்டடாக எடுத்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக வேணாம். சத்து மாத்திரைகளும் வந்துட்டு நம்ம கண்டினியூவாக சாப்பிட்றது ரொம்ப நல்லது. பட் இருந்தாலும் கூட கீரைகள், பழங்கள், தானியங்கள், காய்கறிகள் இதெல்லாம் நம்ம கரெக்டான குவான்டிட்டியில் எடுத்துக்கும் போது நம்ம குழந்தைக்கு நம்ம குழந்தைக்கும் நமக்கும் தேவையான சத்துக்கள் வந்துட்டு எல்லாமே அந்த இதில் கிடைச்சிரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் நல்லா எடுத்துக்க ட்ரை பண்ணுங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மத்தியான சாப்பாட்டில் வந்துட்டு ஒரு கீரை இருக்கணும். அதாவது கீரை வந்துட்டு நம்ம ரெகுலராக ஏதாவது ஒரு கீரை வந்து ஆல்டர்னேட்டிவாக சேர்த்துக்கும் போது நம்மளுக்கு அது ரொம்ப நல்லது. இந்த டேப்லெட்டில் கிடைக்கிற எல்லா சத்துக்களையும் நம்ம கீரையில் ஈடுகட்டிட முடியும். அதிக சூடு, அதிக குளிர்ச்சி தர்ற பழங்களை தவிர்த்துட்டு மற்ற பழங்களை சாப்பிட்றது நல்லது. இன்கேஸ் அப்படியே சாப்பிட்டாலும் லிமிட்டடாக கொஞ்சமாக சாப்பிட் சாப்பிட்டுக்கலாம். ஜூஸ் வந்துட்டு குடிக்கிறது குடிக்கலாம், தப்பு கிடையாது. பட் இருந்தாலும் கூட ஜூஸ் வந்து ரெகுலராக எடுத்துக்காம பழங்களை அப்படியே சாப்பிடும்போது தான் நம்மளுக்கு அதில் இருக்கிற இது வந்துட்டு நம்மளுக்கு அப்படியே கிடைக்கும், சத்துக்கள் வந்துட்டு வீணாகாமல் கிடைக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சாப்பிட்டோன்னையும் தூங்கக்கூடாது. அதாவது இப்போ மத்தியானம் சாப்பிட்டதுக்கு அப்புறமா வந்துட்டு ஒரு ரிலாக்ஸேஷனாக கொஞ்ச நேரம் படுக்கிறது நல்லது. ஆனால் அதுக்காக நம்ம வந்து மணிக்கணக்கு தூங்கணுங்கிறது இல்லை. முடிஞ்ச அளவுக்கு டிவி பார்க்கறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுவும் ஹாரர் மூவிஸ், ரொம்ப ரொம்ப சென்டிமெண்டலாக இருக்கிற மூவிஸ் எல்லாம் வந்துட்டு ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டு பார்க்க வேண்டாம். அது வந்து கண்டிப்பாக குழந்தைய வந்துட்டு ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். நல்ல பாடல்கள், நல்லா வந்துட்டு ஒரு மெலடி சாங்ஸ், அப்புறம் வந்துட்டு நல்ல புக்ஸ் படிங்க. நல்ல ஒரு மனசுக்கு பிடிச்ச ஒரு பாசிட்டிவ் ஆட்டிடியூட் இருக்கிறவங்க கிட்ட நான் நிறைய பேசுங்க. நல்லா வந்துட்டு இயற்கையை வந்துட்டு நல்லா ரசிங்க. இந்த மாதிரி எல்லாம் செய்யும்போது குழந்தை வந்துட்டு நல்ல ஒரு ஆரோக்கியமா இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மழை, இடி, மின்னல் இதெல்லாம் இருக்கும்போது வெளியே போக வேண்டாம். அதே மாதிரி ரொம்ப வெயில்லையோ இல்லை மூச்சு திணற அளவுக்கு மக்கள் நெருக்கடி இருக்கிற திருவிழா இல்லைன்னா ஒரு கடைவீதிகளுக்கு இந்த மாதிரி எல்லாம் போகிறது நல்லதில்லை. பொதுவாக கன்சீவாக இருக்கும்போது ரொம்ப நாய்ஸாக, அதாவது ரொம்ப சத்தம் போட்டு பேசுறது வந்து கருவில் இருக்கிற குழந்தைக்கு வந்து சில அதிர்வுகள் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி இரவு நேரங்களில் அதிக வெளிச்சம் இல்லாத பகுதிகளுக்கெல்லாம் போகிறத தவிர்த்துக்கணும். பொதுவாக பார்த்தீங்கன்னா கருங்கிறது ரொம்ப ஒரு மென்மையான பூ பூ மாதிரி. அதை வந்து நம்ம நம்மளோட அது முழுக்க முழுக்க நம்ம பொறுப்புல மட்டும்தான் இருக்குது. வந்து ஹஸ்பண்டோ இல்லை மதர் இன்லாவோ இல்லை நம்ம அம்மாவோ யாருனாலையும் வந்துட்டு எந்த ஒரு இதுவுமே, அதாவது அவங்களால எல்லாம் எல்லாமே வெளியே எக்ஸ்ட்ரா வெளியே தான் எக்ஸ்ட்ரா கேர் கொடுக்க முடியுமே தவிர குழந்தைக்குன்னு சொல்லிட்டு நம்ம தான் வந்துட்டு இது பண்ணிக்க முடியும். நம்ம வந்து டென் மந்த்ஸும் கரெக்டாக இது ஃபாலோ பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ண வேண்டாம். பட் ஆனால் கண்டிப்பாக உங்களால் முடியும் போது இதெல்லாம், அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயமும் ஞாபகத்தில் வச்சுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அது நம்மளுக்கு வந்து இந்த நம்ம டிவி எப்போ வேணாலும் பார்க்கலாம், எப்போ வேணாலும் ஷாப்பிங் போகலாம், எப்போ வேணாலும் நம்ம வந்து ஃபாஸ்ட் ஃபுட் ட்ரை பண்ணலாம். அந்த மாதிரி நிறைய ஆனால் வந்துட்டு எப்போ வேணாலும் லைஃப்பில் ட்ரை பண்ணிக்கலாம். பட் அந்த கன்சீவாக இருக்கிறோம் அப்படின்றது அந்த ஒரு ten months may maybe first பேபியாக இருந்தாலும் செகண்ட் பேபியாக இருந்தாலும் மேபி அது லைஃப்பில் நம்ம லைஃப்பில் வந்துட்டு ஒன் ஆர் டூ டைம்ஸ் தான் நம்ம வந்துட்டு அதை இது பண்ண போகிறோம். ஸோ ஒரு ஒரு குழந்த வந்து நம்மளை ஃபுல்லாக டிபெண்ட் பண்ணி இருக்குது அப்படிங்கும்போது நம்ம வந்து ஒரு சில சாக்ரிஃபைஸ் இது பண்ணுறதுல வந்துட்டு தப்பே கிடையாது. ஸோ மிதமான வேலை, ஒரு நல்ல எக்ஸசைஸ், நல்லா வந்துட்டு அமைதியான மனநிலை இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் குழந்தைக்கும் ஒரு ஆரோக்கியமான குழந்தைக்கும் அதுதான் ஒரு முதல் படி. அது பிறந்ததுக்கப்புறம் நம்ம வளர்க்குறது.